ஹாய் சாக்லேட் தம்பி, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஆ சரிப்பா சரிப்பா. நான் தான் தம்பி லைவுக்கு வர முடியல. லைவ் போட்டிங்களா? எங்கள் வீட்டில் இந்த பிள்ளைங்களுக்கு. சரி தம்பி, என்ன சாப்பிட்டீங்க? சண்டே இன்னைக்கு என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் சிக்கன் 65, அப்புறம் வந்து முட்டை குழம்பு. இப்போவும் அதுதான் பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளாலேயே நான் யார் லைவுக்கும் முடியலப்பா, சாரிப்பா. அதான் காது புண்ணாக இருக்குப்பா, அதனால தான் கழட்டி வச்சுருக்கேன். அது கவரிங் தானே, அதனால காது புண்ணாக போச்சு, அதனால கழட்டி வச்சுருக்கேன். ரொம்ப கொத கொதன்னு ஒரே புண்ணாக இருக்குது. ஓ my God. ஆமாம் ஆமாம், அதனால தான் அதை கழட்டி வச்சுருக்கேன். ஒரே புண்ணாக இருக்குதா, தண்ணி வடியுது. ஹாய் சுபா, இனிய இரவு வணக்கம் கண்ணு. வாங்கம்மா வாங்க. சாரி அம்மா, இந்த லீவு விட்டதுலேருந்து. என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து முட்டை குழம்பு நான் சாப்பிட்டேன். அம்மா நல்லா இருக்கீங்களா? சாரி அம்மா, அந்த பிள்ளைகளுக்கு லீவு விட்டதுலேருந்து என்னால் சரியாக லைவும் போட முடியல, யார் லைவுக்கும் வர முடியல அம்மா. அந்த பிள்ளைகள் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா. தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அம்மா சாரி அம்மா, நல்லா இருக்கீங்களா? எப்படி அம்மா இருக்கீங்க? உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? அப்பா நல்லா இருக்காங்களா? சொல்லுங்கம்மா.
என்னை மன்னிக்கவும் அம்மா. சிக்கன் குழம்பா? சரி சரி அம்மா, என்னைய மன்னிக்கவும் சரியா? இந்த பிள்ளைகளாலேயே எனக்கு பாதி பிராணம் போகுதம்மா. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும். பரவாயில்லை கண்ணு, வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பிள்ளைகளால் லீவ் விட்டதுலேருந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சண்டை தான் போகுது. இந்த ரெண்டு பிள்ளைகளும் சண்டை போடுறது இருக்கே, அச்சோ அச்சோ, என்னால் தாங்க முடியலம்மா. அம்மா என்ன சாப்பிட்டீங்க? அப்பா நல்லா இருக்காங்களா? எனக்கும் ஒரு முறையாவது அப்பா வந்து பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன். அந்த நேரம்தான் ரெண்டும் வந்து உட்காந்துக்கிட்டு செல்லை பிடுங்கிக்கிட்டு உட்காந்துருக்குங்க. செல்லை பிடுங்கி அதுங்க வச்சுக்குதுங்க. செல்லு பார்க்குதுங்க. என்னம்மா பண்ணுறது? இதுங்களுக்கு லீவு ஸ்கூலு ஆரம்பித்தாதான் நான் பழையபடி மாறலாம்மா. அது வரைக்கும் எனக்கு கஷ்டமாக இருக்குமா. ஏம்மா என்னைய மன்னிச்சிடுங்கம்மா, சரியா? அம்மா என்னம்மா சாப்பிட்டீங்க சொல்லுங்க அம்மா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமைச்சிங்கம்மா? சொல்லுங்கம்மா. இருக்கீங்களாம்மா? லைவில் இருக்கீங்களா? இப்போவும் சிக்கன் 65 பாதி தான் போட்டேன். அதை போட்டு கொடுத்தேன். அது ரெண்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குங்க. அது காதில் அந்த தோடு என்னன்னா ரொம்ப புண்ணாக போச்சு. ஒரு 2 நாளைக்கு காதில் தோடு போடக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். மட்டன் குழம்பு இட்லி சாப்பிடும். ஐயோ சூப்பர் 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 அம்மா, சூப்பர்மா. இட்லி மட்டன் குழம்பு இட்லி சாப்பாடு சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர் அம்மா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மட்டன். எனக்கு ரொம்ப பிடிக்குமா மட்டனு. உங்கள் வீட்டுக்கு நான் வரேன் சரியா? எனக்கு கொஞ்சோண்டு எடுத்து வைங்க. ஒரு 2 இட்லியும் அதில் கொஞ்சம் மட்டனு போட்டு கொஞ்சம் குழம்போட எடுத்து வைங்க. நான் வந்து சாப்பிட்றேன் சரியாம்மா? மட்டன்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலே தின்னுடுவேன் அம்மா. சரி கண்ணு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி அம்மா, எனக்கு மட்டன் அவ்வளோ பிடிக்கும்மா. அம்மா வாங்க வாங்க தம்பி வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி சொல்லுங்க. ம் தம்பி பேப்பரில் மட்டன்னு எழுதி கொடுத்தா கூட நான் சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு எனக்கு மட்டன் பிடிக்கும். ஆ சரி அம்மா, சரி அம்மா. நீங்கள் லைவுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சிம்மா. நன்றி அம்மா. சரி அம்மா, பாய் அம்மா. அப்பாவை கேட்டதா சொல்லுங்கம்மா. பாய். மன்னிக்கவும், அதிகம் வேலை அக்கா. சரிப்பா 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 தம்பி. பரவாயில்ல பரவாயில்ல அக்கா. தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? தம்பி கோகுல் தம்பி தானேப்பா? ஹாய் கோபிகா. கோபிகா இனிய இரவு வணக்கம் கண்ணு. கோபிகான்னு சொல்லியிருக்காங்க. கோபிகாவாப்பா? சரி சரி. கோபிகா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கப்பா. நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தருண். சரிப்பா சரிப்பா. தருண் தம்பி, சரி சரி சரி. தருண் தம்பி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா? ம் ரொம்ப நாளாச்சுல தருண் தம்பி என் லைவுக்கு வந்து ரொம்ப நாளாகுது. தருண் தம்பி, கோபிகா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? தருண் தம்பி, இப்போ சண்டே ஸ்பெஷல் என்ன தம்பி? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. தருண் தம்பி சொல்லுங்க. நான் வந்து சிக்கன் 65, முட்டை குழம்பு வச்சேன். சாப்பிட்டேன்ப்பா. அது காதில் கொஞ்சம் புண்ணாக இருக்குது. அது கவரிங் தோடு போட போட காது வந்து அப்படியே தண்ணி ஒழுகுது. சொத சொதன்னு புண்ணாக இருக்குது. அதனால தான் 2 நாளைக்கு தோடு போடக்கூடாதுன்னு அப்படியே விட்டுருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. சரியா? அம்மா அப்பா நினைவு. அப்படியாப்பா? சரி சரிப்பா. எனக்கும் நானும் சாமியை கும்பிட்டுக்கிறேன். சரியா? சரிப்பா சரிப்பா. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது தருண் தம்பி, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்கப்பா. சரியா? கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க தருண் தம்பி? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். கவலைப்பட வேண்டாம். ஹாய் தம்பி, வாங்க வாங்க. ஷாம் தம்பி, ஷாம் தம்பி ஏன் கமாண்டு போடவில்லை? கமாண்டு போட சொன்னானே ஷாம் தம்பி. நான் ஓ ஷாம் தம்பி, நீங்கள் கமாண்டே போடலை தெரியுமா? உங்கள் சேனலுக்கு எப்படி வர்றது? அழுவாதீங்க அழுவாதீங்க தம்பி, அழுக வேண்டாம். அழுதா அம்மாவுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அழாதீங்க. ஷாம் தம்பி ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு சொல்லுங்கள்.
இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து முட்டை குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஷாம் தம்பி? நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனல்லேருந்து எனக்கு ஒரு கமாண்டு தானே போட சொன்னேன். நான் நேத்தி சொன்னேன் ரீல்ஸில் போடுங்க தம்பின்னு சொன்னால் போடவே இல்லை. இன்னைக்கு கூட ரீல்ஸு போட்டிருந்தேன், அதில் கூட கமாண்டு போட்டிருக்கலாம், போடலாம்ல. போட்டால் தானே உங்கள் சேனலை வந்து பார்ப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுப்பா. நீங்கள் ஒரு கமாண்டு போடுங்க, சும்மா ஹாய்ன்னு போட்டால் கூட போதும். ஒரு பொம்மை போட்டால் கூட அதுலேருந்து உங்கள் சேனலுக்கு நான் வந்துடுவேன். நான் போய் செக் பண்ணி பார்த்தேன், இல்லை, கமாண்டே இல்லை. நான் பிரியாணி கறி குழம்பு சாப்பிட்டேன். Super super. Biryani வேற கறி குழம்பு வேறையா? Super super. தம்பி ஷாம் தம்பி சூப்பர். நான் முட்டை குழம்பு, பெரிய பாப்பாவுக்கும் சின்ன பாப்பாவுக்கும் சிக்கன் 65 செஞ்சு கொடுத்தேன். இப்போவும் கொஞ்சோண்டு வச்சுருந்தேன், இப்போ போட்டு கொடுத்தா ரெண்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குங்க. ஷாம் தம்பி குட்டி பையா எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க. இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூக்கி போட்டுருவாங்க. அஞ்சாவதுலேருந்து ஆறாவது போயிடலாம். ஆனால் 10வது போனால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் கஷ்டம் கிடையாது. 9வது வரைக்கும் நம்ம பாஸ் ஆயிடலாம். அப்படி தான் எங்கள் பாப்பா வந்து கொரோனாவில் வந்து 6வதுலேருந்து 7வது போணுச்சு, 7வதுலேருந்து 8வது போணுச்சு கொரோனாவில். 2 கிளாஸ் போகாமலேயே பாஸ் ஆனது என் பாப்பா. 2 கிளாஸ் போனான். அப்புறம் 9வது, ஆமாம், 9வதுலேருந்து 10வது போனால், 10வதுலேருந்து இப்போ 11வது போக போகிறான். நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நான் நல்லா இருக்கேன். வீட்டில் அனைவரும் நலமாப்பா? தம்பி ஷாம் தம்பி வீட்டில் அனைவரும் நலமா? சொல்லுங்க. கொசு நல்லா கடிக்கிறது. உங்கள் ஊரில் கொசு இருக்காப்பா ஷாம் தம்பி? உங்கள் ஊரில் கொஞ்சமாக இருக்கா, நிறையா இருக்கா கொசு? எங்கள் ஊரில் ஏகப்பட்ட கொசு இருக்குது. ஐயப்பா நல்லா பிடுங்கி எடுக்குது கொசு. நல்லா இருக்கேன் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. சரிப்பா சரிப்பா. எங்கள் ஊரில் அதிகமான கொசு. நான் 2 மணிக்கு லைவ் போட்டேனே, தம்பியை காணும். ஷாம் தம்பி வருவீங்கன்னு நினச்சேன், வரல.
எங்க ஊர்ல எல்லாம் வேலைதான் இருக்கா? ஓ அப்படியாப்பா, சரி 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 சரி. வேலைதான் இருக்காங்க. ம், சரி சரி. எங்கள் ஊரில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தீமிதி. அக்கா 2 மணிக்கு எல்லாம் எங்கள் அப்பாவுக்கு போய் எடுக்க போகிறாங்க அக்கா. ஓ அப்படியா, சரி சரி. எடுக்க போறேன் அக்கா. போனேன் அக்கா, இல்லை. ஓ அப்படியா, சரி சரிப்பா, சரி சரி. இல்லை இல்லை, நிறைய பேர் வந்தாங்க. நான் வந்து இல்லைன்னா சொல்லியிருப்பேன். ஒரு அண்ணா ஒன்று இருக்காங்க, அந்த அண்ணா கிட்ட சொல்லியிருப்பேன். உங்கள் சேனலில் வந்து பார்ப்பாங்க, அதுக்காக தான் சொன்னேன். அந்த அண்ணாவுக்கு இப்போ நெட்டு தீர்ந்துருக்கும், அதனால் அந்த அண்ணா வர முடியாது, அதனால் சொல்கிறேன். முந்திலாம் என் லைவுக்கு 300 பேர் 400 பேர் வந்து நிற்பாங்க. ஒரு ஒரு 10 நாளை வரைக்கும் முன்னே வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே அந்த அளவுக்கு வந்து நிற்கலை. ம். அது ஏன்னு தெரியல. அதை தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன காரணம் அப்படி என்று எனக்கு தெரியவில்லை. ம். தம்பி, நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்களா, தமிழ் மீடியம் படிக்கிறீங்களா? ஸ்கூலு தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்னு கேட்குறேன். இங்கிலீஷ் மீடியம்னா நல்லா இங்கிலீஷ் படிக்கலாம் அஞ்சாவது படிக்கிறதுக்கு, அதனால கேட்குறேன். சரி சரி சரி. சரி சரி. எங்கள் பாப்பா 2 பேருமே தமிழ் மீடியம் தான் படிக்கிறாங்க. நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா சொல்லி கொடுப்பாங்க. இப்போ 10வது படித்தால பாப்பா, ஞாயிற்றுக்கிழமையில கூட ஸ்கூல் வச்சு டீச்சர் வந்து கண்ணும் கருத்துமாக சொல்லி கொடுத்தாங்கப்பா. ம். நல்லா சொல்லி கொடுத்து பிள்ளைகளை எப்படியாவது பாஸ் ஆக்க வச்சிடணும்னு தவிச்சாங்க. ம். ஆமாம், எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எல்லா நாளும் ஸ்கூல் வைப்பாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளும் ஸ்கூல் வச்சு அந்த பசங்களை எப்படி தெரியுமா தயார் பண்ணாங்க பரீட்சைக்கு, பப்ளிக்குக்கு. அந்த மாதிரி தயார்படுத்துனாங்க. எனக்கு டீச்சர் சாரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ம். அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்கப்பா. நல்லா படிக்கலாம். அவங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் டீச்சர் சார்லாம் அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. ம். அதனால் கவலைப்பட வேண்டாம். படிக்காதவங்க கூட நல்ல விதமாக படிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு கோச்சிங் கொடுத்தாங்க. சாயந்தரம் 7 மணிக்கு கூட அனுப்புவாங்க தம்பி. நைட்டு 7 மணிக்கு அனுப்புனாங்க. ஸ்கூலை விட்டு வர்றதுக்கே நைட்டு 7 மணி ஆணுச்சு. ம். சனிக்கிழமையில ஸ்கூலு, ஞாயிற்றுக்கிழமையில ஸ்கூலு. பாப்பா அது அந்த பரீட்சை எழுதக்காட்டி படாத பாடுபட்டுச்சு. பொதுவாக பரீட்சை எழுதிச்சு. இனிமே +2, அதாவது +1, அது கடவுள் புண்ணியத்தில் நல்லா மார்க் எடுக்கணும். இப்போ டீச்சர் சாரு ஒரு அளவு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவங்க கடமைக்கு அவங்க முடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாடுபட்டிருக்காங்க டீச்சர் சார்லாம். ஓ அப்படியா, சரி சரி சரி. அக்கா நான் படிக்கலையுமே 43 மார்க் எடுத்தீங்களா? சரி சரி. நான் தான் மெயில் அனுப்பணும் போல இருக்கு. என்னோட லைவுக்கு ஏன் இன்னும் நிறைய பேர் விட மாட்டேங்கிறீங்கன்னு நான் தான் மெயில் அனுப்பணும். ம். ம்.
யாருமே காணோம். யாரும் கமாண்டும் போடவில்லை. போடுறத போட்டோம். சாப்பிட்டியா? கதவு மூடிட்டு வா. ம், எங்க போற? இப்படி வந்து உக்காந்துக்க வா. மனசு தடுமாறும், அது நினைச்ச திசை மாறும். ம். அக்கா எனக்கு யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு அக்கா.
அம்மா அம்மா
நான் லைவ் எப்படி போடணும் தெரியவில்லை. நான் உங்களால் சும்மா வீடியோ எடுத்து போடுகிறேன். ம் ம் நான் வந்துக்கிறேன்.
அம்மா, எனக்கு சாக்லேட் சாப்பிடணும்.
நான் சும்மா வீடியோ எடுத்து போடுறேன். அப்படியா? சரிப்பா சரி.
அம்மா, எனக்கு சாக்லேட் தின்னு நான் சூத்தா.
நீ போ, நான் அப்புறம் வந்து எடுத்து தரேன் போ.
ப்ளீஸ்மா, அரிக்குதும்மா.
போ, நான் வந்து போ.
ம். பார்த்து
இரு இரு இரு.
எடுத்துட்டீங்களா?
பால் வேணாம்.
ம், சரி போ. போ.
எடுத்துட்டீங்களா?
ம், போ. போட்டு. சரிப்பா சரிப்பா. மனசு தடுமாறும், அது நினைச்சா தேசமாறும்.
அம்மா, நான் ரூம்லயே பாய் போட்டுறேன். அப்புறம் நடு சாமத்துல அப்புறம் போக முடியாது.
ம் ம்.
ரொம்ப வேர்க்குது ஹால்ல.
சரி சரி.
அவன் ஃபர்ஸ்ட் நினைச்சிருப்பானே, சாதம் தூங்குறான்னு நினைச்சிருப்பானே. அந்த மாதிரி.
ம்.
இன்னொரு முறை போடுவோம்.